இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் திருவசனம். தந்தையே, உமக்கு விருப்பமானால் இந்த துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பேட்ரிக் ஆயரிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி உருக்கமாய் ஜெபித்துக் கொள்வோம். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக அவர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ உங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்பட அமைதியில் திகழ ஆண்டவர் இயேசுவிடம் தினந்தோறும் ஜெபிக்கின்றேன். நமது வாழ்வு திருச்சிலுவையில்தான் உள்ளது நண்பர்களே. அதையே இந்த தவக்காலத்தில் நாம் தியானிக்கின்றோம். சிலருடைய மனதில் என்று தோன்றலாம், ஒருவரின் இறப்பில் மற்றவருக்கு வாழ்வா என்பதாய். இது ஏன் இப்படி என்ற கேள்வி எழுப்பலாம். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் உவமைகள், உபதேசங்கள் மூலமாகத்தான் தான் இரட்சகர் என்று அனைவருக்கும் சொன்னார். அவர்களும் இந்த மீட்பர் ராஜா ஆவார், அரியணையில் ஏறுவார், தங்களை காப்பாற்றுவார் என்று எண்ணினர், ஆசைப்பட்டனர். ஆனால் இயேசுவோ அதே ரோமர்களால் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டதை அவர்கள் கண்டபோது இயேசுவை அவர்கள் தங்கள் இரட்சகர் என்று விசுவாசிக்க, ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியவில்லை. அவர்களுடைய ஞானம், அவர்களுடைய உள்ளம், புத்தி அதற்கு இடம் இல்லாமல், இடம் கொடுக்காமல் அவர்களை தடுத்தது. அவர்களின் ஞானமும் அவர்களின் கண்களும் உண்மையான மேசியாவின் மேன்மையை அவர்களுக்கு புரிய வைக்கவில்லை. ஆனால் தேவ ஞானத்தில் அது தெளிவாயிருந்தது. சிலுவையை பற்றிய செய்தி அது அழிந்து போகிறவர்களுக்கு கேலியும் கிண்டலுமாம், ஆனால் நிலைவாழ்வை பெற விரும்புகிறவர்களுக்கோ அது பெலன் தருமாம். If you don't believe in the cross, it's strange. Yet, if you believe and accept, you will be saved.
அதுதான் சிலுவையின் ரகசியம். இன்றைய வசனம் கூட பாடுபடுவதற்கு முந்தின நாள் சில மணி துளி நேரங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து ஜெஸ்தமனி தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தி ஜெபித்ததைத்தான் கூறுகிறது. தந்தையே, உமக்கு விருப்பமானால் இந்த துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று இயேசு மனம் நொந்து ஜெபிக்கிறார். ஆனாலும் தன் தந்தையின் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறார். இயேசுவின் சிலுவையின் பாடுகள், அதை பார்த்தவர்கள், ஆராய்ச்சி செய்தவர்கள் அனைவரும் பிரமித்து போனார்களாம். இந்த அளவிற்கு ஒரு மனிதனை கொடுமைப்படுத்த முடியுமா? அவர் முகம், அவருடைய உடல் முழுவதும் கசையடிகளாம். தன் சொரூபத்தையே இழந்து காணப்பட்டார் இயேசு. It was shocking to all the archaeologist. அதிர்ச்சியாயிருந்ததாம். விரும்பத்தக்க முகம் இயேசுவுக்கு இல்லை, பார்வை இல்லை, நல்ல ரூபம் இல்லை. அந்த கேடு அடைந்தார் என்று வசனம் கூறுகிறது. அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தனர். கேட்டீர்களா நண்பர்களே, இப்படியெல்லாம் நடந்தது. இன்றைக்கும் ஆலயத்தில் இருக்கும் அந்த பாடுபட்ட சொரூபத்தை அன்னார்ந்து நாம் பார்க்கும்போதெல்லாம், ஐயோ, இவ்வளவு பாடுபட்டா என் இயேசு என்னை என்று வாழ வைத்திருக்கின்றார் என்று உங்களுக்கும் தோன்றும், எனக்கும் தோன்றும். கொஞ்சம் இந்த நொடி உங்கள் மனதில் அந்த பாடுபட்ட, தலை சாய்த்த, ஆணிகள் அடிக்கப்பட்ட, விலாவில் குத்தப்பட்ட சிலுவையை, இயேசுவை நினைத்து பாருங்கள். கண்களில் கண்ணீர் கசியும். அதை அப்படியே, அந்த காட்சியை அப்படியே மனதில் ஃப்ரீஸ் பண்ணுங்கள். இன்னும் ஒருமுறை வாழ்வை பற்றி எனக்கு இது இல்லை, அது இல்லை, என் வாழ்வில் இது சரியில்லை என்று குறையே பேச மாட்டீர்கள். மாறாக இன்று வரை உயிர் காத்து நடத்துகின்ற இயேசுவை எண்ணி அவரை துதித்து ஜெபிப்பீர்கள். நன்றி மலர்களை ஏறெடுப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது சிலுவையின் அன்பு அது விலையேற பெற்றது. அந்த சிலுவையை, நீர்பட்ட பாடுகளை உருக்கமாய் விசுவாசிக்கின்றோம். உம்மோடு கூட எங்களுக்கும் ஓர் இடம் தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.